பிறிது மொழிதல் அணி அல்லது ஒட்டணி என்பது என்ன என்று பார்ப்போம். உவமானத்தை மட்டும் கூறி உவமேயத்தை உணர வைப்பதுதான் பிறிது மொழிதல் அணி அல்லது ஒட்டணி. மொழிதல்னா சொல்லுதல், ஒன்றை சொல்லி ஒன்றை புரிய வைப்பது. புலவன், அதாவது புலவன் கூறிய கருத்தை விளக்காமல் அவன் அதை மறைத்து வைத்து வேறொரு உவமையை கூறி அதனால் அவன் சொல்ல வந்த கருத்தை நம்மை உணர வைப்பது. இப்போ உதாரணமாக, பீலிப்பேய் சாகாடும் அச்சிறு அப்பண்டம் சால மிகுத்து பெயின். மென்மையாக இருக்கும் மயிலராக இருந்தாலும் அளவிற்கு மேல் ஏற்றினால் அச்சு முறிந்து போகும். பீலிப்பேய் சாகாடும் அச்சிரும், அளவுக்கு மேல் ஏறினால். இதுதான் உவமானம், அதாவது அவர் கூறப்பட்ட உவமை. அது மட்டும்தான் அந்த குறளில் இருக்கும். அதை வைத்துக்கொண்டு உவமேயத்தை நம்ம உணரணும். என்ன உணர முடியும்? மென்மையாக இருக்கும் மயிலிறகாக இருந்தாலும் கூட அளவுக்கு மேல் ஏற்றினால் அச்சு முறிந்து போகும். அதுபோல எச்செயலையும் அளவாக செய்ய வேண்டும். அளவுக்கு மீறினால் அழிவு நேரிடும். இதுதான் நம்ம உணரும் கருத்து அல்லது அவர் நமக்கு உணர்த்தும் கருத்து. அதுதான் உவமேயம் அப்படின்னு பேர். அப்போ உவமானத்தை மட்டும் செய்யுளில் சொல்லி உவமேயத்தை அல்லது உணரக்கூடிய கருத்தை சொன்னால் அதுதான் பிறிது மொழிதல் அணின்னு பேர். ஆனால் உவமையணி அப்படிங்கிறது என்னென்னா, உவமானமும் இருக்கும், அந்த செய்யுள்லேயே உவமேயமும் இருக்கும். அதாவது உவமை சொல்லக்கூடிய கருத்தும் இருக்கும், உணரக்கூடிய கருத்தும் இருக்கும். அது ஒன்றா இருந்துச்சுன்னா அது உவமையணி. அது போலங்கிற உவம உருபு வெளிப்படையாக வந்துச்சுன்னா உவமையணி, மறைஞ்சு வந்தால் எடுத்துக்காட்டு உவமையணி. இங்கு உவமானம் மட்டும்தான் இருக்கும் பிறிது மொழிதல் அணியில், உவமேயமே இருக்காது. உவமானத்தை மட்டும் அந்த செய்யுளில் சொல்லி நம்மையை வந்து உவமேயத்தை, அதாவது அவர் என்ன கருத்து சொல்ல வர்றாரோ அந்த கருத்தை உணர வைத்தார் அப்படின்னா அதுதான் பிறிது மொழிதல் அணின்னு பேர். அது உவமானத்தை மட்டுமே கூறி உவமேயத்தை உணர வைப்பது. அதாவது புலவன் கூறிய கருத்தை விளக்காமல் வேறொரு உவமையை கூறி நம்மை கருத்தை உணர வைப்பது தான் பிறிது மொழிதல் அணி அல்லது ஒட்டணி எனப்படும். நன்றி, வணக்கம். இது போன்ற அணிகளை நீங்கள் பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய அணிகளை பார்ப்போம்.